வெள்ளையனை விரட்டினால் மட்டும் சுதந்திரமா? அம்பேத்கர் கேட்கும் கேள்வி. Annihilation of Caste Part one. வணக்கம் தோழர்களே. உலக வரலாற்றில் எத்தனையோ உரைகள் மேடையில் முழங்கப்பட்டதால் பிரபலமடைந்திருக்கின்றன. ஆனால் ஒரு உரை மேடை ஏறாமலே தடை செய்யப்பட்டதாலேயே ஒரு தேசத்தின் மனசாட்சியை உலுக்கியது என்றால் அது அண்ணல் அம்பேத்கர் எழுதிய Annihilation of Caste, சாதி ஒழிப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு ஆம் ஆண்டு இந்த உரை நிகழ்த்தப்பட வேண்டிய மேடை தயாராக இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த உரையில் இருக்கும் கருத்துக்கள் இந்து மதத்திற்கு ஆபத்தானவை என்று சொல்லி அந்த மாநாடே ரத்து செய்யப்பட்டது. அப்படி என்னதான் இருந்தது அந்த உரையில்? ஏன் அந்த உரை இன்றும் இந்திய அரசியலின் மையப்புள்ளியாக இருக்கிறது? வெள்ளையனை விரட்டுவது மட்டும் சுதந்திரம் அல்ல என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு களிலேயே காங்கிரஸ் அரசியலுக்கு எதிராக அம்பேத்கர் எழுப்பிய போர்க்குரலின் பின்னணி என்ன? இதைத்தான் இந்த தொடரின் முதல் பாகத்தில் பார்க்கப் போகிறோம். வாருங்கள், வரலாற்றை புரட்டி பார்ப்போம். ஒரு மாநாட்டின் மரணம், the death of a conference. களம் லாகூர். வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு. அங்கே ஜாத் பாத் தோடக் மண்டல் என்ற ஒரு அமைப்பு செயல்பட்டு வந்தது. இது ஆரிய சமாஜத்தைச் சேர்ந்த இந்து சீர்திருத்தவாதிகள் நடத்தும் அமைப்பு. இவர்களின் நோக்கம் சாதியை சீர்திருத்துவது. இவர்கள் தங்கள் வருடாந்திர மாநாட்டிற்கு தலைமை தாங்க அண்ணல் அம்பேத்கரை அழைக்கிறார்கள். அம்பேத்கர் முதலில் தயங்குகிறார். நான் இந்து மதத்தை விட்டு வெளியேறப் போவதாக ஏற்கனவே அறிவித்து விட்டேன். நான் வந்து பேசுவது உங்களுக்கு சரியாக இருக்காது என்கிறார். ஆனால் அந்த அமைப்பினர் வற்புறுத்தி அழைக்கவே அம்பேத்கர் ஒப்புக்கொள்கிறார். மாநாட்டிற்கு முன்பாக அம்பேத்கர் தான் பேசவிருக்கும் உரையின் அச்சுப்பிரதியை அவர்களுக்கு அனுப்புகிறார். அதை படித்த மாநாட்டு நிர்வாகிகள் அதிர்ந்து போகிறார்கள். ஏனென்றால் அந்த உரையில் அம்பேத்கர் சாதியை மட்டும் விமர்சிக்கவில்லை. சாதிக்கு காரணமாக இருக்கும் இந்து மத வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கடுமையாக விமர்சித்திருந்தார். வேதங்களுக்கு வெடி வைப்பதே சாதி ஒழிப்பிற்கான வழி என்று எழுதியிருந்தார். இதை பார்த்த அந்த அமைப்பு, டாக்டர் அவர்களே, உங்கள் உரை மிகவும் கடுமையாக இருக்கிறது. குறிப்பாக வேதங்களை விமர்சிக்கும் பகுதிகளை நீங்கள் நீக்க வேண்டும். இல்லையென்றால் எங்களால் மாநாட்டை நடத்த முடியாது என்று நிபந்தனை விதிக்கிறார்கள். அதற்கு அம்பேத்கர் எழுதிய பதில் ஒரு வரலாற்றுச் சாசனம். என் உரையில் ஒரு காற்புள்ளியை, கமா கூட நான் மாற்ற மாட்டேன். உங்கள் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு நான் மேடையேறத் தயாராக இல்லை என்று அந்த வாய்ப்பைத்து தூக்கி எறிந்தார். பேசப்படாமல் போன அந்த உரைதான் பிறகு அவரால் புத்தகமாக வெளியிடப்பட்டு காந்தி முதல் சாவர்கர் வரை அத்தனை பேரையும் விவாதத்திற்கு இழுத்தது.
அரசியல் விடுதலையா, சமூக விடுதலையா? Political versus social freedom. இப்போது நாம் புத்தகத்தின் முதல் அத்தியாயத்திற்கு வருவோம். அந்த காலகட்டம் இந்திய சுதந்திரப் போராட்டத்தின் உச்சகட்டம். எங்கும் வெள்ளையனே வெளியேறு, சுயராஜ்யம் வேண்டும் என்ற முழக்கங்கள். காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என்னவாக இருந்தது? முதலில் நமக்கு தேவை அரசியல் அதிகாரம். வெள்ளையனை விரட்டிவிட்டு ஆட்சியை பிடிப்போம், சமூக சீர்திருத்தங்களையெல்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதுதான். காங்கிரஸ் தலைவரான டபிள்யூ சி பானர்ஜி ஒரு முறை இப்படி கேட்டார், எங்கள் வீட்டு விதவைகள் மறுமணம் செய்து கொள்ளவில்லை என்பதாலேயே நாங்கள் நாட்டை ஆளத் தகுதியற்றவர்கள் ஆகிவிடுவோமா? அதற்கும் அரசியல் சுதந்திரத்திற்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் அன்றைய மேல்தட்டு தலைவர்களின் மனநிலையாக இருந்தது. ஆனால் அம்பேத்கர் இதற்கு ஒரு சமட்டி அடி கொடுக்கிறார். அம்பேத்கர் கேட்கிறார், சமூக அநீதி, சோஷியல் டைரனி என்பது அரசியல் அநீதியை விட கொடூரமானது. அரசாங்கத்தை எதிர்த்துச் சிறைக்குச் செல்பவனை இந்த சமூகம் தியாகி என்று கொண்டாடும். ஆனால் சமூகத்தின் மூட நம்பிக்கையை எதிர்த்து, சாதியை எதிர்த்து போராடுபவனை இந்த சமூகம் என்ன செய்யும்? அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கும், அவமானப்படுத்தும், சமூக புறக்கணிப்பு செய்யும். அரசியல்வாதிக்கு கிடைக்கும் மரியாதை சமூக சீர்திருத்தவாதிக்கு கிடைப்பதில்லை. ஆனால் உண்மையான தைரியம் சமூகத்தை எதிர்ப்பதில்தான் இருக்கிறது என்கிறார் அம்பேத்கர். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனை சக மனிதனாக மதிக்கத் தெரியாத உங்களுக்கு, பொதுக்குளத்தில் தலித்துகளை தண்ணீர் எடுக்க விடாத உங்களுக்கு அரசியல் அதிகாரம் கேட்க என்ன தகுதி இருக்கிறது என்று காங்கிரஸ் தலைவர்களை நோக்கி தார்மீக கேள்வியை எழுப்புகிறார். பேஷ்வாக்களின் உதாரணம் ஒரு எச்சரிக்கை. த பெஷ்வா வார்னிங். வெள்ளையன் வெளியேறிவிட்டால் மட்டும் எல்லாமே சரியாகிவிடுமா என்ற கேள்விக்கு அம்பேத்கர் வரலாற்றிலிருந்து ஒரு இரத்த சாட்சியத்தை முன்வைக்கிறார். அதுதான் பேஷ்வாக்களின் ஆட்சி. ஆட்சி மராட்டியத்தை ஆண்ட பேஷ்வாக்கள் யார்? அவர்கள் அந்நியர்கள் அல்ல, இந்த மண்ணின் மைந்தர்கள். இன்னும் சொல்லப்போனால் வைதீக இந்துக்கள். அவர்கள் ஆட்சியில் தலித்துகளின் நிலைமை என்னவாக இருந்தது? அம்பேத்கர் எழுதுகிறார், பேஷ்வாக்களின் ஆட்சியில் ஒரு தீண்டத்தகாதவன் பொது தெருவில் நடப்பதே குற்றமாக இருந்தது. அவன் எச்சில் துப்பினால் அது இந்துக்களின் காலில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவன் கழுத்தில் ஒரு மண் பானையை கட்டிக்கொண்டு நடக்க வேண்டும். அவன் நடந்தால் மண்ணில் பதியும் காலடி தடம் பின்னால் வரும் இந்துக்களுக்கு தீட்டு உண்டாக்கிவிடும் என்பதால் அதை அழிக்க அவன் இடுப்பில் ஒரு துடைப்பத்தை கட்டிக்கொண்டு நடக்க வேண்டும். தோழர்களே, சிந்தித்துப் பாருங்கள். இது பிரிட்டிஷ் ஆட்சியில் நடக்கவில்லை, சுயராஜ்யம் என்று சொல்லப்பட்ட சுதேசி ஆட்சியில் நடந்தது. அம்பேத்கர் முன்வைக்கும் வாதம் இதுதான். வெள்ளையன் வெளியேறிய பிறகு அதிகாரம் மீண்டும் இதே பழைய மனநிலை கொண்டவர்களின் கைக்குச் சென்றால் அது தலித்துகளுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எப்படி விடுதலையாக இருக்க முடியும்?
அது ஒரு எஜமானனிடமிருந்து இன்னொரு எஜமானனுக்கு கைமாறுவதாகத்தான் இருக்குமே தவிர மக்களுக்கு விடிவு கிடைக்காது. அதனால்தான் சமூகத்தை ஜனநாயகப்படுத்தாமல் அரசியல் ஜனநாயகத்தை கொண்டு வர முடியாது என்று ஆணித்தரமாகச் சொன்னார். சமூக சீர்திருத்தம் இல்லாத அரசியல் மாற்றம் என்பது வெறும் அதிகார பரிமாற்றமே, டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர். முடிவுரை. இன்றைக்கு நாம் பார்க்கும் பல அரசியல் கட்சிகள் சனாதனம் பற்றியும் இந்து ராஷ்டிரம் பற்றியும் பேசிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறிலேயே இந்து சமூகம் என்பது சமத்துவத்தின் அடிப்படையில் கட்டப்படவில்லை, அது அடிமைத்தனத்தின் மீது கட்டப்பட்டுள்ளது என்று எச்சரித்தவர் அம்பேத்கர். அரசியல் சுதந்திரம் முக்கியம்தான். ஆனால் சாதியற்ற சமூகமே உண்மையான சுதந்திரத்தை பாதுகாக்க முடியும். ஆனால் அன்றைய கம்யூனிஸ்டுகளும் சோசலிஸ்டுகளும் வேறொரு வாதத்தை வைத்தார்கள். பொருளாதாரத்தை மாற்றிவிட்டால் சாதி தானாக அழிந்துவிடும் என்றார்கள். அது உண்மையா? பொருளாதார புரட்சியால் சாதியை ஒழிக்க முடியுமா? அதற்கு அம்பேத்கர் கொடுத்த பதிலடி என்ன? அதை நாம் அடுத்த பாகத்தில் விரிவாக பார்ப்போம். தொடரும். இது இடதுசாரி. நண்பர்களே, Annihilation of Caste அது ஒரு புத்தகம் மட்டுமல்ல, அது அடிமைச் சங்கிலிகளை உடைத்தெறியும் ஒரு சம்மட்டி. நன்றி.